கிராம நிலத்தை கையகப்படுத்தி மக்களை வெளியேற்றும் வனத்துறையின் நடவடிக்கையை நிறுத்த வேண்டும் என கூறி அஜ்ஜூர் கிராமத்து காப்பாற்றுங்கள் என பதாகைகளை கையில் ஏந்தி நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் கக்குச்சி பஞ்சாயத்து உட்பட்ட அஜ்ஜூர் கிராமத்தில் சுமார் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படுகர் இன மக்கள் முன்னூறு ஆண்டுகளுக்கும் மேலாக வசித்து வருகின்றனர். இந்நிலையில் மாவட்ட வனத்துறையினர் கடந்த சில நாட்களாக தமிழ்நாடு வன சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டின் பிரிவு அறுபத்தி எட்டு ஏ உட்பட வனத்துறை திருத்த சட்டம் உள்ளிட்ட தமிழ்நாடு வனநிலை ஆக்கிரமிப்புகளை அகற்றும் விதிகளின் கீழ் தங்களின் கிராமத்தில் உள்ள விளைநிலங்கள், குடியிருப்புகளை காலி செய்து காப்புக்காக மாற்றப்படும் திட்டம் வகுத்துள்ளதாக கூறி வனத்துறையினர் கிராம மக்களை காலி செய்ய வேண்டும் என கூறி வருவதாகவும், எனவே வனத்துறையால் கிராம நிலம் மற்றும் மக்களை வெளியேற்றும் நடவடிக்கைகளை நிரந்தரமாக நிறுத்த வேண்டும், நிலம் பட்டாக்களை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் அஜ்ஜூர் கிராமத்தை காப்பாற்றுங்கள் என பதாகைகளை கையில் ஏந்தி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்களிடம் மனு அளித்தனர்.
இருக்கோம். நாங்கள் கிட்டத்தட்ட முந்நூறு வருஷத்துக்கு மேலே அஜூரில் இருக்கோம். இப்போ திடீர்னு வந்து ஃபாரஸ்ட் ஏரியா நீங்கள் காலி பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் எல்லாமே அந்த மண்ணை நம்பி நிலத்தை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். இப்போ திடீர்னு வந்து காலி பண்ண சொன்னோன்னா நாங்கள் எங்கே போகணும்னு சொல்கிறதுக்காக கலெக்டர்கிட்ட இப்போ மனு கொடுக்க வந்திருக்கோம் சார்.
பேருமா?
நிஷாந்திங்க சார். எங்களுக்கு எங்கள் நிலம் வேணும், எங்களுக்கு பட்டா வேணுங்க சார்.
எங்களுக்கு ஒரு
எங்களுக்கு நிலம் வேணும், எங்களுக்கு வீடு எல்லாம் காலி பண்ண சொல்லக்கூடாது. அந்த நாங்கள் முந்நூறு வருஷமாக இருக்கிற ஊரை விட்டு நாங்கள் காலி பண்ண முடியாது. ஸோ அதனால் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து எங்கள் நிலத்தையும் எங்கள் கா காத்து பட்டா எங்களுக்கு கொடுக்கறதுக்காக ரிக்வெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம் சார்.
எத்தனை குடும்பம் இருக்குங்க மொத்தம்?
முந்நூற்றி ஐம்பது மேலே மேலேப்பட்ட
இப்போ வனத்துறை டெய்லி உங்க ஊருக்கு வந்து உங்களை எதாவது மிரட்டுறாங்களா?
மே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க சார்.
பிரச்சனை
இப்போ காலி பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. அந்த தோட்டம் நிலம் எல்லாம் எங்களுது, நீங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க சார்.
மொத்தம் எவ்வளோ ஏக்கரமா?
முன்னோர்கள் எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட முந்நூறு வருஷமா அஜூர்ல குடி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்போ ஃபாரஸ்ட்காரங்களுக்கு எங்களுக்கு ஒரு பிரச்சனை. அவங்க வந்து நீங்க எல்லாம் ஊரை விட்டு வெளியே போகணும், இது வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இது ரிசர்வ் ஃபாரஸ்ட் அல்லன்னு சொல்லி நாம சொல்லிட்டு இருக்கிறோம். அது வந்து அக்ரிகல்ச்சர் லேண்டுன்னு சொல்லி நாம சொல்லிட்டு இருக்கிறோம். அவங்க வந்து காப்பு காடுன்னு சொல்லி அவங்க எங்களுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால நம்ம ஊரை காப்பாற்றணும்னு சொல்லி கலெக்டர் கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம எல்லாம் மேடம் எல்லாம் வந்திருக்காங்க. இன்னைக்கு போய் பெட்டிஷன் கொடுத்து இதுக்கு ஒரு தீர்வு காண்பு காண்றதுக்கு வந்திருக்கோம்.
இல்லை, எத்தனை வருஷமா நீங்க இருக்கீங்க? சேர்த்திட்டாங்களா?
ஏற்கனவே சேர்த்திக்கிட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஆனா அது சேரல.
அது வந்து இன்னும் இன்னும் சேரல. அது அவங்க எங்களை பயமுறுத்திட்டு இருக்காங்க.
இல்லை, ஏற்கனவே நீங்கள் இது சம்மந்தம் கோர்ட்டுக்கு போனீங்க தானே?
கோர்ட்டு போல கோர்ட்டு போல விவசாய பூமி.
விவசாய பூமி இது. பரம்பரை பரம்பரை
எங்களை சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்து நீங்க வெளியே போகணும்னு சொல்லி ஒவ்வொரு வீட்டுக்கு நோட்டீஸ் ஓட்டிட்டு இருக்காங்க.
ஒட்டிட்டு இருக்காங்க.
ஆமா.
ஒட்டியே திரும்பி வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஆ, இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தான் இப்போ கலெக்டர் கிட்ட ஒரு கோரிக்கை மாதிரி கொடுக்கறதுக்கு எப்படி அந்த உங்களுக்கு எல்லாம் சேர்ந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு ஆளுங்க வந்த மாதிரி.
இதுக்கு நடவடிக்கை எடுக்கணுங்களா? உங்க பேருங்க?
ராமலிங்கம்.